உன் பொண்டாட்டி சமையலை பெரிய பீத்த பெருமையாக பேசுனியே, ரசம் வச்சிருக்கா பாரு, மாட்டு மூத்திரம் மாதிரி நீயே ஊற்றி குடி.
அத்தை, கிச்சன்ல கோமி வச்சிருந்தேன் பாத்தீங்களா? என்ன நீங்க இங்க வச்சிருக்கீங்க? இதை தான் தேடிட்டு இருந்தேன்.
ஏங்க, ரொம்ப நேரமா இந்த பிளவுஸ்ல கொக்கி கலட்டுறதுக்கு ட்ரை பண்றேன், கழட்டவே முடியல. கொஞ்சம் கழட்டி விடுங்களேன்.
திரும்ப ஆ போ.
என்னங்க அதுக்குள்ள கழட்டிட்டீங்க? பரவாயில்லையே, இவ்வளவு நேரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனே.
எத்தனை பேர் கழட்டிருப்பேன். ஏய் இல்ல வா, இல்ல போனா போனா மாத்தி சொல்லிட்டேன், போனா மாத்தி சொல்லிட்டேன். எத்தனை முறை கழட்டிருப்பேன் உனக்கு.
நடிக்க சமாளிக்க.
ஏய் இல்லடி, மாத்தி சொல்லிட்டேன்.
அண்ணா அண்ணா, அதுல ஏதோ போட்டு போறானா அவ.
ஏய் இங்க வா. ஏய் என்ன போட்டு போன?
நான் ஒண்ணும் போடலையே. இல்ல, நான் ஏதோ போட்டானா அவ. குடிக்க சொல்லுங்க.
ஏய் குடிச்சு காட்டு.
1 minute 37 seconds later.
அண்ணா அண்ணா, அவ ஏதோ அதுல போட்டு போயிட்டானா?
ஏய் இங்க வா. என்ன போட்ட?
எதுவும் போடல. இல்லண்ணா, அவ ஏதோ இதுல போட்டா. எதுவும் போடல. இல்லண்ணா, அப்ப குடிச்சு காட்ட சொல்லுங்க.
நான் குடி.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஏய், சத்தம் போடாம இப்ப என் கூட மரியாதை வண்டியில வந்து ஏறுற.
என்ன கடத்த போறியா? நான் உனக்கு பக்காவா மேப் போட்டு விடுறேன். எனக்கு 70 உனக்கு 30. என்ன டீல் ஓகேவா?
ஓகே. இப்ப சாப்பிடுறியா இல்ல ஒன்னு சொல்லட்டுமா? சாச்சா வேணாம்.
ஃபுட் சேலஞ்ச் தானே?
ஆமா ஆமா ஆமா.
இத சாப்பிட்டா காசு தருவீங்க தானே?
காசு தோசை பிடிங்களேன். இந்தாங்க.
குமா, ரெடியாவே எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
என்னடி? வா, அப்படியே போலாம்.
இப்படியே வரியா?
ஆமா, இதுக்கு என்ன?
நீ வீட்டுக்குள்ள வர மாட்ட?
நான் உன்னை போய் டிராப் பண்ணிட்டு வந்துடும், அவ்வளோதான்.
ஏன் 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 வர மாட்ட?
ஒரு நிமிஷம் உட்கார், நான் சொல்கிறேன். இப்போ நீ ஒரு கடைக்கு வந்து துணி வாங்க போற, போயிட்டு நிறைய ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ற.
ம்.
அந்த கடையில் நோ ரிட்டர்னு நோ எக்ஸ்சேஞ்ச், ஓகேவா?
ஓகே,
இப்போ நீ வீட்டுக்கு வந்துடுற, ஒரு கொஞ்ச நாள் வந்து அந்த ட்ரெஸ் யூஸ் பண்ற, சீக்கிரமா வந்து கலர்லாம் ஃபேட் ஆயிருது, கலர் போயிருது, குவாலிட்டி நல்லா இல்லை, இது போயிருது, ஓகேவா? ஸோ இப்போ நீ மறுபடியும் அந்த கடைக்கு வந்து போவியா?
போக மாட்டேன்.
அதே மாதிரி தான் இதுவும். நல்லா யோசி.
என் நான் விளையாட போயிட்டு வரேன்.
ஆமா, உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போக தான் டைம் இருக்கும். நான் சொல்றது கேட்க உன்கிட்ட டைமே இருக்காது.
சரி இரு. சொல்லு, கேட்குறேன் சொல்லு.
நீ எங்கேயும் போக தேவையில்லை.
ஏய் இங்க பாரு, இனிமேல் பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல ஒண்ணுன்னு சொல்லிட்டு எங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காளா? நான்லாம் போயிட்டு இருக்க மாட்டேன்.
ஏன் என்னாச்சு?
ஏ அவன் படிக்காததுக்கு அவன் சார் என்ன போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறான்டி.
ஓ அப்படியா?
ம்
ஒரு நிமிஷம் அப்படி இங்க வந்து உட்காருங்க.
ம் சொல்லு.
டெய்லி வீட்டுக்கு குடிச்சிட்டு தானே வர, நான் எத்தனை திட்டு திட்டுறேன், அப்படியே திருப்பி ஒயின் ஷாப்புக்கு போற?
அம்மா, கொஞ்ச நேரம் ஃபோன் தரீங்களா? நான் பார்த்துட்டு தரேன்.
எப்ப பாரு போனு போனுட்டு போக்காத படிப்போம்.
அப்பா, இந்த அம்மா எங்கேருந்துப்பா உங்களுக்கு கிடச்சிது?
ஆ, அப்படி கேட்காத. எனக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை.
ஓ,
அதனால ஒரு கோயிலில் போய் 1 ரூபா போட்டு வேண்டிட்டு வந்தேன்னா உடனே நிச்சயமாயிருச்சு, உடனே கல்யாணம் ஆயிடுச்சு.
போடுறதா போடுறீங்க, ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டிருக்க வேண்டியதானே?
ஏம்மா?
1 ரூபாய் போட்டதுனால தான் இந்த மாதிரி கிடச்சிருக்கு.
டேய் வண்டி ரெடி ஆயிடுச்சுடா?
சொல்ல. ஆ ரெடி ஆயிடுச்சு பாரு, நான் பளபளன்னு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
எவ்வளோ?
5300 ரூபாண்ணா.
5300?
ஆ
இதான் 2000 இருக்குது, மீதி 3000 அடுத்த மாசம் வாங்கி வரு.
ஆ அடுத்த மாசமா? நோ, பூரா காசு கொடுத்து எட்டுன்னு போகிறது எட்டுன்னு போய், இல்லைன்னா இங்கே விட்டு போனா வண்டியை.
நான் யாருன்னு தெரியுமாடா?
தெரியாதுண்ணா. என்னதே தெரியாதா? நான் எங்க அம்மா சத்தியமா அவர் யாருன்னு தெரியாதுண்ணா. அவர் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, என் காசு கொடுத்துட்டு போயிருக்கண்ணா. நீங்க
நீ எறா வட வண்டி அவன் என்ன புடுங்குறான புடுங்கிட்டோம். ஏட்ரா எடா எட்டும்.
இல்லைண்ணா.
டேய் என்னடா பண்ணி வச்ச வண்டி நகர் கூட மாட்டேங்குது பக்கம் கூட.
நீ ஃபர்ஸ்ட் அந்த 3300 ரூபாய் பாக்கி கொடுண்ணா, அப்பதான் வண்டி பக்கம் நகருங்கன்னு.
3300 ரூபாய் பாக்கியா? ஏதோ இந்த மாசம் சங்கம் கட்டிட்டு கொடுத்துடலான்னா உங்களோட வாதனையா பேசுறா. இதாரா அந்த வண்டியை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி போறாப்பா.
நோ கொஞ்சம் போனா அப்படிக்கண்ணா.
இப்போ போகும் பாரு, நான் பரோன்னு வண்டி எடுத்துன்னு போனா.
ஒரு தடவை காணிங் பெல் அடிச்சா கதவை திறக்க தெரியாதா? நாளைக்கு இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கதவை உடைச்சிட்டு வர வேண்டி இருக்கும்.
யார் சாமி இவன்?
நாளைக்கு என்ன நாளைக்கு, நீ இன்னைக்கே கதை உடைச்சிட்டே உள்ளவா.
மக்களே மக்களே கதவை திற, மக்களே மக்களே மக்களே, தெரியாம சொல்லிட்டு அப்படி கதவை திறட்டி.
யாருங்க நீங்க? திறக்க முடியாதுன்னா திறக்க முடியாதுங்க. இப்படியே பண்றீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
யாரு அது?
டேய் இங்க வா.
டேய் யாரு திருடனா?
இல்ல உங்க அப்பாவும் அம்மாவும்.
போலாமா?
போலாம், ரெடி.
இன்னும் கிளம்பவே இல்லையாடா நீ?
சட்டை போட்டேன், பேண்ட் போட்டேன், ரெடி ஆயிட்டேன், அவ்வளவுதான், போலாம்.
நான் green colour saree, so green shirt போடு, இல்ல பிங்க் ஷர்ட் போடுன்னு சொன்னல.
ஏய், இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங்கா போடுறதெல்லாம் ஒரே கிரிஞ்சா இருக்கும்டி.
என்ன நீ சும்மா கிரிஞ்சு கிரிஞ்சுன்ற? அன்னைக்கு அதே மாதிரி ரோட்ல கை பிடிக்கிற, அப்படியே கிரிஞ்சுன்ற.
பசங்களுக்கு எல்லாம் அப்படிதாண்டி இருக்கும். ரோட்ல எல்லாம் கப்பிள்ஸ் எல்லாம் கை பிடிச்சிட்டு போனா நானே கிண்டல் பண்ணுவோம். இதுல நானே அந்த மாதிரி போனா இந்த ஊர் உலகம் என்னாடி சொல்லும்? நான்லாம் I love you சொல்றதே பெருசு.
கரெக்ட் தான். நம்ம பண்றதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி கிரிஞ்சா தான் இருக்குல்ல. ஆக்சுவலி லவ் பண்றதே ஒரு கிரிஞ்சு தான் இல்ல. அதனால நம்ம இந்த கிரிஞ்சு எல்லாம் பண்ண வேணாம். என்ன பண்ற, உங்க பசங்க கூட நல்லா ஊர் மேஞ்சுன்னு கெத்தா ஒண்டி கட்டியாரு. பிரேக்கப்.
மச்சான் ஏய் அந்த பூமன் பையன் பார்த்தா நான் காசு 50,000 கொடுத்துறேன்.
சொல்றேன்.
டேய் ஏய் அவனுக்கு எனக்கு சரியான சண்டைடா, அடிதுர்ல இட்டுக்குது.
ஏய் நீனே கொடுத்துற ஏன்டா? சரி போடா, கொடுத்துறேன்.
A few moments later.
டேய் என்னடா பாலாஜி 50,000 உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டான்.
1 லட்ச ரூபாய் தரணும், 50,000 தான் கொடுத்தானா? எட்டுமே அவங்ககிட்டே கொடுத்துருப்போ.
இது ஏன்டா உங்களோட ஒரே ரோதனை போச்சு. டேய்
2 months later.
டேய் உன்னை இங்க 2 மாசமா எங்கங்கடா தேடுறது? டேய் அவன் நீ ஏதோ 1 லட்சம் தரணுமே, அவன 50,000 கொடுத்துட்டு அவன் மானான்ட்டான். டேய்
மானான்ட்டேனா? சரி விடு, நல்லதா போச்சு.
சரி கரெக்டா கதை பாத்துக்கடாப்பா.
டேய் டேய் அதெல்லாம் கரெக்டா இருக்குது.
ஏடா
இப்ப 2 மாசம் வச்சிருந்து அது வட்டி காசு கொடுத்துட்டு போடா.
என்னது 2 மாசம் வட்டி காசு நான் தரட்டா?
அண்ணா.
சொல்லுங்கம்மா.
ஃப்ரண்ட் கேமரா ஒர்க் ஆகுது, ஆனால் பேக் கேமரா ஒர்க்கே ஆகல.
ஆ ஓகேம்மா, பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஓ இந்த பிரச்சனையா? ரெடி பண்ணிடலாமா?
அண்ணா இதுக்கு எவ்வளோ ஆகும்?
ஒரு 1000 ரூபாய் ஆகும்மா. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வாங்க, ரெடி பண்ணிடுறேன்.
சரி ஓகேண்ணா.
அண்ணா ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சுமா. இந்தாங்கம்மா, எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகேண்ணா.
ஓகேவாம்மா?
தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப.
ஆ okay okay. இந்த மாதிரி டெய்லி ஒரு கஸ்டமர் வந்தால் கடை பெருசாக்கிடலாம் போல்.
அண்ணா என் கொல்லையில் பொதிலுக்கு வேணா எடுத்துடலாம்.
சொல்லுண்ணா. பதிலா?
ஊனா எவ்வளோண்ணா ஒரு மணி நேரத்துக்கு?
அண்ணா எனக்கு கொஞ்சம் ஷேர் கொடுக்குறேன்னா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், வேணா எடுத்து தரேன்.
ஷேரா?
ஆ சரிண்ணா.
சரி எல்லாம் போலாம்.
ஆ அண்ணா உனக்கு எப்படிண்ணா தெரியும் அங்கே பதிலுக்கு தெரிஞ்சு?
நோ அதெல்லாம் தெரியும், அதான் ஷேர் கொடுக்குறேன்ட்டு இல்லை எல்லாம்.
சரிண்ணா சரிண்ணா. எனக்கு சொன்ன மாதிரி வேற யாருக்குன்னா சொன்னேன்? நீ யாருக்கும் சொல்ல தானே?
நோ யாருக்கும் சொல்லணா, உனக்கு மட்டும் தான் சொன்னீங்க. அண்ணா இதான் இதான் என் கொல்லை வந்துருச்சுண்ணா.
இதை வேணா.
ஆ இதேதான்,
அண்ணா எங்கண்ணா?
இங்கதானா இங்கதானா, இங்க முன்னாடி முன்னாடி.
இங்கயா? முன்னாடியா?
ஆ இங்க அங்கேண்ணா அங்கேண்ணா.
ஆ சரிண்ணா. அண்ணா ரொம்ப கிட்டே கிராடுங்குதுண்ணா.
நோ அது கீழே பூமி பிஸ்வாதானா. உனக்கு ஷேர் வேணுமா வேணா வேணா இல்ல வேற ஜேசிபி கூப்பிட்டுக்கிட்டா?
அண்ணா இல்ல இல்ல நானே செய்யறேன்.
நோன்னா பரப்பரானு.
அண்ணா அடியில பாரியே வந்துருச்சுண்ணா. 15 அடிக்கு பக்கம் நிக்கிறேன். எங்கண்ணா?
15 அடி நோண்டியா? ராத்திரி என் கனவுல 4 அடிலயே வந்துருச்சுண்ணா.
என்னது கனவுல வந்துச்சா?
கொல்லு கொல்லு இருக்கா?
ஏ ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், பாய்.
ஏய் இங்க வா,
என்னடி
உனக்கு ஒரு சேலஞ்சு.
என்ன சேலஞ்சு?
இந்த பாலை இந்த பேஸ்கெட் குள்ள கரெக்டா போட்டனா நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போய்க்கலாம்.
ம்
இல்லனா நீ என்ன ஷாப்பிங் கூப்பிட்டு போகணும்.
அவ்வளோதானா?
ஆமா,
இப்படி
நீ தோத்துட்ட. சரி சரி, ரெடியாவு, ஷாப்பிங்க்கு போலாம்.
ஏய், இதுக்கு நான் டைரக்டா நீ வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகாதன்னே சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பு.
சரி சரி, ரெடியாவு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.